சீர்காழி அருகே புதிய புறவழிச்சாலையில் கார் மோதி இருசக்கர வாகனத்தில் சென்ற பள்ளி மாணவன் உயிரிழப்பு. மற்றொரு மாணவன் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த சட்டநாதபுரம் ஊராட்சி சூரக்காடு தோப்பு தெருவைச் சேர்ந்த கண்ணன் மகன் வெங்கடேஸ்வரன், வயது 12, தென்பாதையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். வெங்கடேஸ்வரன் மற்றும் அவரது உறவினர் மகனான சட்டநாதபுரம் ஊராட்சி பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயிலும் சா. ஹரிபிரசாத், வயது 12 ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள புறவழிச்சாலையில் சென்றபோது காரைக்கால் பகுதியிலிருந்து சிதம்பரம் நோக்கிச் சென்ற சொகுசு கார் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த மாணவர்கள் இருவரையும் மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதில் வெங்கடேஸ்வரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். படுகாயம் அடைந்த ஹரிபிரசாத் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து சீர்காழி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். சீர்காழி செய்தியாளர் சாமி பத்மநாபன்.